இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இவங்களுடைய பேர் தான் சஞ்சனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பது வயது ஆகுது. நம்ம சஞ்சனா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. ஆனால் தான் கல்லூரி படிக்கிற வயதுலேருந்தே கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறதுனால தான் கூட கல்லூரியில் படித்தவங்க எல்லாமே தன்னை வந்துட்டு அதிகமாக கிண்டல் பண்ண காரணத்தினாலேயே நம்ம சஞ்சனா வந்துட்டு யார்கிட்டையுமே சரியாக மூஞ்சி கொடுத்து பேசாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம சஞ்சனா வந்துட்டு பார்க்குறதுக்கு குண்டாக இருந்தாலும் அவங்களுடைய உடலமைப்பு வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சிகரமாகவும் அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் வந்துட்டு அப்படியும் இப்படியும் இருந்ததுனாலையும் நம்ம சஞ்சனா மேலே கல்லூரியில் இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு கண்ணு வந்துட்டு வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சஞ்சனாவை பார்த்து பழகக்கூடிய ஆண்கள் எல்லாருமே நம்ம சஞ்சனாவுடைய முன்னழகு தோற்றத்தை பார்த்து தான் பேசவும் ஆரம்பிப்பாங்க. இது எல்லா விஷயமுமே நம்ம சஞ்சனாவுக்கு தெரிஞ்சாலும் அதை வந்துட்டு ரொம்பவே பெருசுபடுத்திக்காமல் எல்லாத்துக்கூடயும் ரொம்பவே சகஜமாக நம்ம சஞ்சனா வந்துட்டு பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்மளை உருவக்கேலி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு நம்மளை நம்மளுடைய உடல் தோற்றத்தை ரசித்து நம்மக்கிட்ட பேசுகிறவங்களும் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சஞ்சனா வந்துட்டு எல்லாத்துக்கிட்டேயுமே ரொம்பவே நெருக்கமாகவும் பழகியிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சஞ்சனா வந்துட்டு கல்லூரியில் படித்த ஒரு கல்லூரி ஓட்டுநர் சுந்தர் அப்படிங்கிற ஒருத்தவரை வந்துட்டு நம்ம சஞ்சனா வந்துட்டு கொஞ்சம் நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெய்லியும் காலேஜ் போகும்போதும் வரும்போதும் நம்ம சுந்தர்கிட்ட ரொம்பவே நட்பு ரீதியாக பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சுந்தரும் நம்ம சஞ்சனா கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாளடைவில் இந்த நட்பு வந்துட்டு காதலாக மாறவும் ஆரம்பிக்குது. ஒரு வழியாக நம்ம சஞ்சனா வந்துட்டு கல்லூரி படிப்பை முடிக்கும் போதே நம்ம சுந்தரை வந்துட்டு திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண நாள்லேருந்து நம்ம சஞ்சனாவை வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சுந்தருக்கு வந்துட்டு இவங்களுடைய உடலமைப்பு எல்லாமே பிடிச்ச ஒரு காரணத்தினால திருமணம் பண்ண நாள்லேருந்து நம்ம சஞ்சனா கூட ரொம்பவே ஒரு இல்லற வாழ்க்கையில் வந்துட்டு தொடர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெய்லியும் நம்ம சஞ்சனா கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சஞ்சனாவுடைய உடல் உடல் எடை வந்துட்டு கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறதுனாலையும் நம்ம சஞ்சனாவுக்கு ரொம்பவே உணர்ச்சிகரமான ஒரு சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுனால நம்ம சஞ்சனாவுக்கும் ரொம்பவே வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தில் ஏக்கமாக இருந்ததுனாலையும் தன்னுடைய ஏக்கத்தை சுந்தர் மூலியமாக தீர்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சஞ்சனாவுக்கு வந்துட்டு திருமணம் ஆனதுக்கப்புறம் சுந்தர் கூட ரொம்பவே தான் மனசு விட்டு ரொம்பவே ஆத்பாதியமாக நம்ம ரொம்பவே அந்த ஒரு உடம்பு சுகத்தை வந்துட்டு வா வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சஞ்சனா வந்துட்டு சில வீடியோக்களை பார்த்து டெய்லியும் தன்னுடைய கணவருக்கு பிடிச்ச மாதிரி தன்னுடைய உடலமைப்புடைய ட்ரெஸ்ஸையும் மாற்றிக்கிட்டு தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே நெருக்கமாக பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெய்லியும் தான் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு ஒரு சேஃப்லேயும் ஒரு ஒரு மாதிரியும் ரொம்பவே சுகத்தையும் அனுபவிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நம்ம சுந்தருக்கு வந்துட்டு நாளடைவில் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய மனைவி மேலே இருந்த ஏக்கமும் காமமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. கொஞ்சமே சலிப்பு தட்டவும் ஆரம்பிக்குது. கொஞ்சமாக சலிப்பு தட்ட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம சுந்தர் வந்துட்டு தன்னுடைய மனைவி கூட கொஞ்சம் நெருங்கி பழகிறத கொஞ்சம் விலகி வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம சஞ்சனாவுக்கு டெய்லியும் நம்மளுடைய கணவர் கூட விதவிதமான ஒரு விஷயத்தில் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்த நம்ம சஞ்சனாவுக்கு வந்துட்டு ரொம்பவே ஏக்கத்தில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கணவர் வந்துட்டு நம்ம மேலே சலிப்பு ஏற்பட காரணமும் காரணம் என்ன காரணம்னு தெரிஞ்சிக்க முடியாமல் தன்னுடைய கணவர்கிட்ட அடிக்கடி ஓப்பனாகவே கேட்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு உடல் பருமனாக இருக்கிறது எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸான ஒரு காரியமாக இருந்தாலும் சில விஷயத்தில் என்னடா இது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே தொய்வு ஏற்படுற மாதிரி அவங்களுடைய உடலமைப்புடைய தோற்றம் இருந்ததுனாலையும் இவங்க வந்துட்டு கவர்ச்சியில் கொஞ்சம் கம்மியாக இவங்களுக்கு ரொம்பவே சலிப்பு ஏற்படுற விதத்தில் தன்னுடைய கணவருக்கு இருந்ததுனாலையும் தன்னுடைய மனைவியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுந்தர் வந்துட்டு நண்பர்களை கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் குடிப்பழக்கத்துக்கு பழகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லியும் குடியும் குடுத்தனமாக இருந்த நம்ம சுந்தர்கிட்ட உன்னுடைய மனைவி என்னடா கொஞ்சம் கருப்பாக இருக்கா, கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கா, இவளுக்கு முன்னழகு ரொம்பவே பெருசாக இருக்குது அப்படியும் இப்படியும் தன்னுடைய நண்பர்கள் வந்துட்டு மது போதையில் சொன்ன விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம சுந்தர் வந்துட்டு தன்னுடைய மனைவி கூட ஒன்றா இரவு நேரத்தில் க்ளோஸாக இருக்கும்போது இந்த ஒரு காரணத்தை சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படிலாம் பேசவும் நம்ம நம்ம சஞ்சனாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு பக்கத்து வந்துட்டு தன்னுடைய ஆசையை முழுமையாக தன்னுடைய கணவர்கிட்ட காட்டவும் முடியல. ஏன்னா தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே ஆத்பரியமாக அந்த ஒரு விஷயத்தில் இருந்ததுனால நம்ம ச சஞ்சனாவுக்கும் அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே ஆசைகளும் அதிகமாகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உச்சக்கட்டத்தில் தன்னுடைய ஆசையை வந்துட்டு தீர்த்துக்கவும் முடியல. ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு முன்னழகு நம்மளுடைய உடலமைப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்மளுடைய கணவர் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு வெளிப்படையாகவே பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. நம்மளாக போயிட்டு நம்மளுடைய கணவர்கிட்ட தன்னுடைய ஆசையை வந்துட்டு வெளிப்படையாக சொன்னோம் காட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்துட்டு தப்பாக நினப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம சஞ்சனா வந்துட்டு தன்னுடைய மனசோடையே தன்னுடைய ஆசையை வந்துட்டு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் டெய்லியும் நம்மளுடைய கணவர் கூட சந்தோஷமாக இருந்த சஞ்சனாவுக்கு திடீர்னு தன்னுடைய கணவருடைய பாசமும் தன் தன்னுடைய கணவருடைய ஏக்கமும் சரியாக தனக்கு கிடைக்காத ஒரு காரணத்தினால ரொம்பவே ஏங்கி போயிருந்திருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சஞ்சனாவுடைய கொழுந்தனார் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சஞ்சனா கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் அண்ணனுக்கும் என்ன தான் அடிக்கடி சண்டை வரும், பழைய மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே இல்லையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய அண்ணிக்கிட்ட வந்துட்டு சஞ்சனா கிட்ட கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி கேட்கும்போது நம்ம சஞ்சனாவும் ஸ்டார்டிங்கில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மழுப்பி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம சுந்தர் வந்துட்டு தண்ணி அடிச்சுட்டு வந்து ரொம்பவே சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணதுனால தன்னுடைய கொழுந்தனாருக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு ஓப்பனாகவே கேட்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் தான் மனசு விட்டு நம்ம சஞ்சனா வந்துட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு உடல் பருமனாக இருக்கிறது இன்றைக்கி தான் உங்கள் அண்ணனுக்கு தெரியுமா? கல்லூரி நாட்கள்லேருந்தே எனக்கு உடல் பருமனாக இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒரு உடம்பை பார்த்து தானே உங்கள் அண்ணன் ஆசைப்பட்டார், அப்போல்லாம் ஆசையாக இருந்துச்சு, இப்போ வந்துட்டு அவருக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்கிட்ட வந்துட்டு தகாத முறையில் உன்னுடைய அண்ணன் வந்துட்டு நடந்துக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. நாங்கள் கல்யாணம் ஆன நாள்லேருந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழ ஆரம்பித்தோம். ஆனால் இடையில வந்துட்டு இந்த மது பழக்கத்துக்கு அடிமையானதுலேருந்து தான் அடிக்கடி என்கிட்ட வந்துட்டு வித்தியாசமாக பேசுகிறது, வித்தியாசமாக நடந்துக்கிறதுன்ட்டு ரொம்பவே அவரோட செயல்கள் எல்லாமே மாற்று விதமாக இருக்கிறதுனால எனக்கு அவரை இப்போ சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி மனசு விட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொழுந்தனார் வந்துட்டு நம்ம சஞ்சனா கிட்ட ரொம்பவே பேசி நட்பு ரீதியாக பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம நம்ம கொழுந்தனார்கிட்ட வந்துட்டு எல்லா விஷயத்தையும் தன்னுடைய சொந்த தம்பிக்கிட்ட சொல்கிற மாதிரியோ இல்லை தனக்குன்னு ஒரு துணை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக பேசின சஞ்சனாவுக்கு நம்ம சஞ்சனாவை எப்படியாச்சும் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தருடைய தம்பி வந்துட்டு முடிவெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனாலேயே தன்னுடைய அண்ணனை திட்டுற மாதிரி தன்னுடைய அண்ணன் வந்துட்டு இல்லாத நேரத்தில் நம்ம சஞ்சனா கிட்ட அப்படி இப்படியும் பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மது பழக்கத்துக்கு அடிமையான நம்ம சுந்தர் வந்துட்டு ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்தும் போயிடுறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமா தன்னுடைய அண்ணிக்கு வந்துட்டு தான் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க தன்னுடைய அண்ணின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்பவே பாசமாக பார்த்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு பாசமாக பார்த்துக்கிட்டதுனால நம்ம சஞ்சனாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம கொழுந்தனார்கிட்ட தான் ரொம்பவே அந்யூன்யமாக பேசி பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தான் மனசில் வந்துட்டு தன்னுடைய கொழுந்தனார்கிட்ட எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமும் இல்லாமல் தான் நம்ம சஞ்சனா வந்துட்டு பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஊரில் வந்துட்டு தான் காது படவே தன்னுடைய வீட்டில் தன்னுடைய அம்மா அப்பா முதற்கொண்டு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, தாங்கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சஞ்சனாவுக்கு வந்துட்டு தெரிய ஆரம்பிக்குது. அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம கொழுந்தனாரும் நம்ம சஞ்சனா கிட்ட நேரடியாகவே கேட்குறாங்க, ஊரில் எல்லாமே எப்படி பேசுகிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் நம்மளுடைய இது வரைக்கும் பழக்க வழக்கம் வந்துட்டு நம்ம ஒரு எல்லையை மீறினது கிடையாது. ஆனால் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒன்று உங்களை வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் அண்ணன் வந்துட்டு உயிரோடு இருக்கும்போதே உங்கள் மேலே நான் ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு என்னுடைய அண்ணனுடைய மனைவி அப்படிங்கிறதுனால என்னுடைய அம்மாவாக தான் நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு பார்த்தேன். ஆனால் அவனுக்கு ஒழுங்காக உங்கள் கூட வாழ வந்துட்டு தகுதி இல்லாதவன், அதனால தான் அவன் வந்துட்டு இந்த மாதிரி இடையிலே வந்துட்டு போயிட்டான். இனிமே நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல கணவராக இருந்தும் இந்த குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அப்பா அம்மா இருந்தும் நான் வந்துட்டு உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அண்ணியுடைய மனசை வந்துட்டு மாற்றி தான் அண்ணி கூட ரொம்பவே ஒன்றா உல்லாச வாழ்க்கையில் வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம அன்னைக்கு என்ன எந்த விஷயத்தில் எப்படி பேசுனா அவங்க வந்துட்டு இறங்கி வருவாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே நம்ம சுந்தருடைய தம்பிக்கும் தெரிஞ்ச ஒரு காரணத்தினால ரெண்டு பேரும் இரவு பகல்னு பார்க்காம ரொம்பவே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையில் வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தான் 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 குழந்தை வந்துட்டு சொன்ன மாதிரியே தன்னுடைய குழந்தைங்களுக்கும் என்ன தேவையோ அதை பார்த்து எல்லா விஷயத்தையுமே முன்னெடுத்து பார்த்துக்கிட்ட ஒரு காரணத்தினால நம்ம சஞ்சனாவும் தன்னுடைய கொழுந்தனார்கிட்ட ரொம்பவே அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை முறையில் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஊர்வாயை நம்ம வந்துட்டு அடைக்க முடியாது. இருந்தாலும் இன்றைக்கி இவங்களை விட்டாலும் நம்மளுக்கு எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய அம்மா அப்பாவே இன்றைக்கி நம்மளை வந்துட்டு பழி சொல்லு சொல்லி பேச வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு தன்னுடைய கொழுந்தனாரை விட்டால் தனக்கும் த எந்த ஒரு உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவராக தன்னுடைய கொழுந்தனாரை நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பழைய மாதிரியான ஒரு உல்லாச ஒரு வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கொழுந்தனாரும் தன்னுடைய ம தனக்கு திருமணம் ஆகாத ஒரு காரணத்தினால தன்னுடைய சொந்த மனைவியாகவே தன்னுடைய அண்ணியை நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஊரறிய திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி தன்னுடைய அண்ணி கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சஞ்சனாவுக்கு வந்துட்டு அந்த கல் திருமணமான திருமணமானவங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஆம்பளையை வந்துட்டு எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த முடியும், எப்படிலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமே தெரிஞ்சதுனால நம்ம சஞ்சனா வந்துட்டு தன்னுடைய கொழுந்தனாரை ரொம்பவே சந்தோஷப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் நம்ம சுந்தருடைய தம்பிக்கு புதுசாக இருந்ததுனால நம்ம சஞ்சனா இல்லைன்னா இந்த உலகமே நம்மளுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.